ஹலோ ஆல், நேற்று நைட்டு நம்ம Arora வந்து கமருதீனுக்கு வந்து நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அது நடுவில் வந்து ஒரு வேர்டு வந்து சொல்லியிருக்காங்க மேடம் பார்வை பற்றி, என்னன்னு பார்க்கலாம். Arora நைட்டு வீணா கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. என்னடா இது எஃப்ஜே கிட்ட இந்த மாதிரி கண்டென்ட் இப்படி ஆயிடுச்சு, வெளியே எல்லாருமே என்ன பேசுவாங்கன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் நம்ம Arora வந்து இவங்களை வந்து சமாதானப்படுத்துகிறாங்களே, இதை பாரு, வெளியே நிறைய பேர் நிறைய பேசுவாங்க, அதுக்குன்னு நீ வந்து உன்னோட கேம் எல்லாம் விட்டு கொடுக்காத, அவங்க பேசுகிறவங்களுக்கு தெரியுமா இங்கே என்ன நடக்குது, பேசுகிறவங்க பேசட்டும்னு சொல்லும்போது கமருதீன் அந்த சைடு வந்தாங்க. இதை பாரு, இவனை கூட தான் வந்து நான் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், மாட்டு சாணி மேலே மிதிக்காதடா, அவ வந்து ஒரு மாட்டு சாணின்னு சொல்லிட்டு. என்னது மாட்டு சாணியா? ஆமாங்க, பார்வை பற்றி மேடம் வந்து சொல்கிறாங்க, அவள் வந்து ஒரு மாட்டு சாணி, நீ ஏன் வந்து அதில் போய் மிதிக்கிற? அதுக்கப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, நான் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு இந்த இவங்ககிட்ட சொல்லிட்டு இருப்பேன், அந்த மாதிரிலாம் பண்ணாதடா, மாட்டு சாணி மேலே மிதிக்காதன்னு சொன்னால் திருப்பியும் காலையில் எழுந்து அதுதான் பண்ணிட்டு இருப்பான், எனக்கு அதுதான் சம கோபமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ, அப்போ கமருதீன் வந்து நேற்று விஜய் சேதுபதி கிட்ட சொன்னது Arora வந்து இந்த மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குறாங்க, ஏன்னா அவள் வந்து யாருமே வந்து இது வரைக்கும் குறை சொல்லல, மைனஸ் சொல்லலன்னு சொல்லிட்டு. இந்த மேடம் வாய் திறந்தாலே வந்து பார்வை காரி காரி துப்புவாங்க. இதெல்லாம் வந்து இந்த மக்கு பையனுக்கு வந்து தெரியலை, அவள் வந்து குறை தான் சொல்கிறா, நெகட்டிவ் தான் சொல்கிறான்னு சொல்லிட்டு. ஆனால் Arora சொன்னதுக்கு அதே மாதிரியே வந்து அவர் இன்னொரு விஷயம் பண்ணார் காலையில். ஸோ மார்னிங் வேக்கப் சாங் முடிஞ்ச உடனே பாரு அண்ட் கமருதீன் வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க கார்டனில். ஸோ நம்ம Arora வந்து வாஷ்ரூம் ஏரியாவில் இருக்காங்க. அப்போ வினோத் வேறு கமெண்ட் பண்ணார், அங்கே பாரு என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஐயோ எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு Arora வந்து ஆக்ஷன் பண்ணுறாங்க. அடுத்த 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உள்ள இது ரெண்டு பேரும் வந்து இந்த Arora அண்ட் கமருதீன் வந்து குத்திட்டு இருக்காங்க. என்னடா பண்ணுற நீ, ஒரு சைடு பார்த்தா நீ பாரு கிட்ட டான்ஸ் ஆடிட்டு இருக்க, திருப்பி உள்ளே வந்து பார்த்தா உள்ளேயும் டான்ஸ் ஆடிட்டு இருக்க, என்னடா உன் பிரச்சனை, அந்த மாதிரி இருந்தது. இன்றைக்கி வந்து சிக்கன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு Arora வந்து செம்ம ஹாப்பி. சிக்கன் பார்த்தா தான் வந்து Arora வந்து சந்திரமுகியாக மாறிடுவாங்கல்ல, ஸோ அதனால் வந்து செம்ம டான்ஸு கூட சேர்ந்து வந்து நம்ம கமருதீனும் வந்து டான்ஸ் பண்ணுறாங்க. ஆக மொத்தத்தில் Arora சொன்னது விடியற வரைக்கும் வந்து அவன் மாட்டுசாணி மேலே மிதிக்காதடா அப்படின்னு சொன்னாலும் காலையில் போய் வேணும்னே அதுதான் மிதிப்பான். இந்த ஒரு கேவலமான வேர்டு வந்து பார்வை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏதாவது சொல்லணும்னா மூஞ்சி மேலேயே போய் சொல்ல வேண்டியதானே Arora, நீங்கள் தான் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் ஆயிடுச்சு, நான் வந்து யாரையும் குறை சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு இருப்பீங்கல்ல, அப்படியே வந்து இந்த மாதிரி கேவலமாக பேசுகிறீங்க. ஸோ ஆனால் நம்ம கமருதீனோட ஜோன் இப்போ எப்படின்னு புரிஞ்சு போச்சு. அங்கேயும் இங்கேயும் வந்து ரெண்டு சைடு வந்து ஓட்டிகிட்டு இருக்கான். நான் யாருமே பகச்சிக்கல, என் கேம் இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து சொல்லாமல் சொல்கிறாரு.